சுயம்பா வந்துட்டாரா? சுயம்பா வந்துட்டு ஆர்கே நகர்ல நீங்க 6000 ரூபாய் வீடு வீடா போய் காவல்துறை உதவியோட ஓட்டுக்கு 6000 ரூபாய் கொடுத்தீங்களே. இன்னொன்னு சொல்றாங்கல்ல, டோக்கன் கொடுத்தேன் டோக்கன் கொடுத்தேன்னு. எண்ணேகொல்புதூர் அணைக்கட்டிலிருந்து வலதுபுறம் மற்றும் இடதுபுற கால்வாய் அமைத்து நமது தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் தும்பலஹள்ளி நீர்த்தேக்கத்திற்கு புரட்சி தலைவர் நீர் வழங்கும் அருமையான திட்டம். அதுபோல அலியாளம் அணைக்கட்டிலிருந்து வலதுபுற கால்வாய் அமைத்து பாலக்கோடு வட்டம் துாள்செட்டி ஏரிக்கு நீர் வழங்கும் திட்டம். இதை மெழுகுவர்த்தி இருந்தா கொடுங்கன்னு கேட்டாங்க. ஏதோ கரண்ட் கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடி இருந்த காலம் மாதிரி. அதெல்லாம் கொண்டு நம்ம கட்சி அன்னைக்கு என்னைக்கு புயல் அடிச்சுட்டு அடுத்த நாள் காலம்பரிலேருந்து நம்ம உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே இளைஞர் பட்டாளம் மாபெரும் சக்தியாக இருக்கிற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். மாவட்ட செயலர் உமாதேவன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலர் பாலசுந்தரம், சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலர் வெங்கடாச்சலம், நம்ம தஞ்சை மாநகர் மாவட்ட செயலர் ராஜேஸ்வரன்.
எடப்பாடி பழனிசாமி அரசை கண்டிக்கிறோம்.
அமைத்திடு, அமைத்திடு, தென்பெண்ணை உபரிநீர் திட்டத்தை அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு. தென்பெண்ணை உபரிநீர் திட்டத்தை அமைத்திடு.
நடிக்காதே, நடிக்காதே, KP அன்பழகனே நடிக்காதே.
நடிக்காதே, நடிக்காதே. KP அன்பழகனே நடிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
பாலக்கோடு தொகுதி மக்களை ஏமாற்றாதே.
பாலக்கோடு தொகுதி மக்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பாலக்கோடு தொகுதி மக்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பாலக்கோடு தொகுதி மக்களை ஏமாற்றாதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அம்மா கொடுத்த திட்டத்தை செயல்படுத்தாத.
அம்மா.